எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம் என்னவென்றால், அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் கூட இதற்கு விழுந்து விட்டார். துப்புரவு தொழிலாளிகளை இழிவாக பேசியது தவறு, ஆனால் அதற்கு இதர் எதிர்வினை அல்ல அப்படின்ட்டு தான் சொல்லித்தானே. எங்க இழிவா பேசுனேன்? பாலம் கட்டுறதுல துட்டடிக்கிறவனை கூட நான் மன்னிச்சிருவேன். ஒரு கட்டடம் கட்டுறது, ஒரு அரசு கட்டடம் கட்டுறாங்க, அதுல துட்டடிக்கிறவனை கூட மன்னிச்சிடலாம். துப்புரவு தொழிலாளி பேரை சொல்லி திருடுறானா நீ கேவலத்திலும் கேவலமானவன் தான் அதில் சொல்லியிருப்பேன்.
இப்போ நீங்கள் ஃப்ளோவில் சொல்லக்கூடிய விஷயத்தை அந்த ஒரு வார்த்தையை மட்டுமே பிடிச்சி அது மூலமாக ஒரு நரேட்டிவ் செட் பண்ண முயற்சி பண்ணுறாங்களா?
ஆமாம், அப்போது தானே சிறுமைப்படுத்த முடியும்.
ஆ.
நீங்கள் பார்த்தீங்க அந்த துப்புரவு தொழிலாளி எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க பார்த்தீங்களா?
ம்.
உண்மையான துப்புரவு தொழிலாளி சார் எங்களுக்காக பேசியிருக்கார் சார்.
ஆமாம்.
அவர் அவர் சொல்லி தான் சார் இந்த ஸ்கெத்து தெரியும்.
ஆமாம்.
சென்னை ஜெயக்குமார் அவர் பேர்.
ம்.
அவருடைய மகள் உமா ஆர் சுமதி, not உமான்னு நினைக்கிறேன், மகள் பேரில் அவர் வண்டி வாங்கியிருக்காரு.
ஓ.
அப்போ அரசு ஊழியர் நீங்கள் எப்படி வறுமை கோட்டு கீழே வருவீங்க? முறைகேடு இல்லையா?
ம்.
அதான் கோவம். அவரே வர்றாரு, பொண்ணு பேரில் வண்டி வாங்கி சம்பாதிச்சுனுங்கிறேன். இதுதான் நேற்று வந்தவர்கள் அத்தனை பேரும் கூலிப்படைகள்.
இந்த விவகாரத்தில் எல்லாமே வந்து காவல்துறையினுடைய உதவியோடு தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுறீங்க.
CBCID அலுவலகம் சென்ற பிறகு தானே எனக்கு ஒரு வியக்கத்தக்க ஒரு உண்மை தெரிந்தது.
ம்.
மேஜிஸ்ட்ரேட்டை நீங்கள் ப்ளேம் பண்ண முடியாது. ஏன்னா இதில் போட்டிருக்கிற எல்லா செக்ஷனும் பெயிலபிள் செக்ஷன். அங்கே அங்கே வந்தவர்கள் மீது போட்டிருக்க வேண்டிய வழக்கு கலவரம் செய்தல், வீட்டை உடைத்தல், சட்டவிரோதமாக கூடுதல், கொலை மிரட்டல் விடுத்தல், இது எந்த பிரிவையும் உங்கள் இதில் போடல.
ம்.
இது எதுவுமே பண்ணாமல் நீங்கள் எதை வச்சு எஃப்ஐஆர் போடுறீங்க இந்த செக்ஷனில்? அப்போ CBCID விசாரணைக்கு இவர்கள் அனுப்புவதே வசதியாக இதை மூடி மறைப்பதற்கு தான் இல்லைங்களா?
ம். ஆ.
நேற்று வந்து இந்த என்கவுண்டர் சம்மந்தமாக பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தும் போது ஒரு திரு அருண் அவர்கள் ஆணவமாக ஒரு பதில் சொன்னார். நீங்கள் கவனிச்சிருக்கணும்.
ம்.
சார், savukku shankar உங்கள் மீது இந்த மாதிரி குற்றச்சாட்டு சுமத்திருக்காருன்னு ஒரு கேள்வி எழுப்பணும்னு அதுக்கு தான் CBCID அனுப்பிச்சிட்டோம். நீங்கள் பாருங்க, நான் அந்த கிளிப் அனுப்புறேன். லைவ் வீடியோ போட்ட பின்னு தானேங்க முதல்ல அந்த எஃப்ஐஆரில் பே பேரை பார்த்தீங்கன்னா வாணிஸ்ரீ விஜயகுமார் அண்ட் டுவெண்ட்டி அதர்ஸ்ன்னு இருக்குது.
வாணிஸ்ரீ ஜெயக்குமார். ஆமாம், வாணிஸ்ரீ ஜெயக்குமார் தான். ம்.
வாணிஸ்ரீ விஜயகுமார் தானே சார் ஃபஸ்ட்டு கைது பண்ணா? அந்த மாதிரி இன்னும்
ஆமாம், ஏ அப்படி க கன்சிடர் பண்ணோம்னா ஏ ஒன் அக்யூஸ்டு அவங்க தான்.
அவங்க தானே. நீங்கள் அவங்க இன்னும் வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னொன்று கைது பண்ணாலும் பிரோஜனம் இல்லை. இது நீங்கள் பெயிலபிள் செக்ஷனில் விட்டீங்கன்னா எப்படி கஸ்டடியில் எடுத்து எப்படி விசாரிப்பீங்க?
ம். ஆனால் இந்த விவகாரத்தை எல்லாம் வந்து முதல்வருக்கு வந்து தெரிஞ்சிச்சா, அவருடைய கவனத்தை பெற்று தான் இதெல்லாம் நடக்குதா, இல்லை அவருடைய கவனத்துக்கே போகலையா?
முதல்வருடைய கவனத்துக்கு எப்போது ஒரு விஷயம் போகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அண்ணாமலை அறிக்கை விட்டாலோ, சீமான் அறிக்கை விட்டாலோ, வேறு யார் ஒரு விஷயத்தை கையில் எடுத்து கட்டித்தாலோ அதை முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்ல மாட்டார். எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விட்டால் மட்டும்தான் அதை முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்வார்.
ம்.
கிலோ நாலு வருஷமாக நான் ட்ரை பண்ணிட்டேன், எதையாவது முதல்வரோட நாலேஜுக்கு கொண்டு போகணுன்ட்டு நாலு வருஷமாக பல முறை ட்ரை பண்ணிட்டேன். பிறகுதான் நான் தெரிந்து கொண்டேன், உதயநிதி நினைத்தால் கூட முதல்வரிடம் ஒரு விஷயத்தை கொண்டு செல்ல முடியாது.
ம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
இதுதான் இந்த ஸ்கேமு.
ம்.
எனக்கு இந்த ஸ்கேம் தொடர்பாக பேசும்போது நான் பயன்படுத்திய ஒரு வாக்கியம் என்னவென்றால், ஏன் இதுக்கு சுத்திகரிப்பு தொழிலாளர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும், இந்த ஸ்கீமுக்கு நேமை ஏன் லெண்டு பண்ணணும் என்று சொல்லும்போது, ஏங்க எந்த வேலையும் செய்யாமல் உங்களுக்கு மாதம் மாதம் பேர் மட்டும் கசக்குமா, குஷ்டு ஜாலியாக இருப்பாங்கன்னு சொன்னேன்.
ம். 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 மாதம் மாதம் ஐம்பதாயிரம் கொடுத்தா என்ன கசக்குமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேள்வி. ஆமாம்,
இது எந்த வகையில் அவர்களை இழிவுபடுத்துவது எனக்கு சொல்லுங்கள். நான் இப்போ சாதியை சொல்லி ஒருவரை இழிவாக பேசுறதுன்றது தப்பு.
தப்பு.
ஏங்க அவங்க புத்தியே இப்படிதாங்க அப்படின்ட்டு பேசுவது இழிவுபடுத்துவது, ரைட்டா?
ம். ம்.
மாதம் ஐம்பதாயிரம் கொடுத்தா குஷ்டு ஜாலியாக இருப்பாங்கன்றது இது எப்படிங்க ஒரு மனுஷனை இழிவுபடுத்துவதாகும்? நீங்கள் நல்ல
இல்லை குடிச்சிட்டு ஜாலியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு வகையில் இழிவுபடுது.
எப்படி கிலோர் இழிவாகும் எனக்கு தெரியல, எனக்கு உள்ளபடியே புரியல. எல்லாரும் நேற்று வந்து என்னுடைய எதிரிகளும் இந்த சம்பவத்தை கண்டனம் செய்யக்கூடிய நெருக்கடிக்கு ஆளானார்கள்.
ம்.
அவர்கள் அந்த கண்டனத்தை தெரிவிக்கும் போதெல்லாம் என்ன பேசுகிறார்கள் என்றால், என்னதான் இருந்தாலும் சுத்திகரிப்பு தொழிலாளிகள் இப்படி இழிவாக பேசியிருக்கக்கூடாது.
ம்.
குஷ்டு தூக்குறாங்கன்னு சொல்றது எப்படிங்க இழிவாக இருக்க முடியும்?
ம். ம்.
அரசாங்கமே ஒரு நாளைக்கு ஒரு கோடி பாட்டில் விற்கிதுங்க. இன்னொன்று கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, மது அருந்தாமல் இந்த வேலையை அவங்களால செய்ய முடியுமாங்க?
ம். ம். இல்லை பெரும்பாலும் மது அருந்தக்கூடியவர்கள் தான் இந்த தூய்மைப்பணி.
மது அருந்தாமல் செய்ய முடியாது கிலோர், நான் சொல்றேன் கிலோர், முடியாது.
ஆ. ம். ம். ம்.
பிணவரைக்கு போயிருக்கீங்களா நீங்க?
ம்.
அந்த உடற்கூறு செய்பவர்கள் செய்யும் அந்த பணியை டாக்டர் தொட மாட்டாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
டாக்டர் தள்ளி நின்று அதை கட் பண்ணு இப்படி தான் சொல்லுவாங்க.
ம்.
அந்த வேலையை, அந்த உடலை உடற்கூறு செய்யும் வேலையை, தைக்கும் வேலையை செய்பவன் மது அருந்தாமல வேலை செய்யறான்.
உடற்கூறாய்
ஒரு நீங்க இந்த வந்து இந்த சாக்கடைக்குள்ள இறங்க முடியுமாங்க? அதை கையாள முடியுமாங்க நீங்க மது அருந்தாம? நான் உங்களை தப்புன்னே சொல்ல மாட்டேன்.
இல்லை இல்லை பெரும்பாலும் எல்லாரும் அந்த மாதிரியான இதில் தான் இருக்கிறாங்க.
ஆ
இப்போ சாக்கடை இப்போ ஒவ்வொரு வீட்லேயும் க்ளீன் பண்ண வர்றவங்களும் செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ண வர்றவங்களும் அப்படி தான் இறங்குறாங்க.
இருக்காங்கல்ல இல்லையா?
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது என்ன தவறு அதுல? இன்னொன்று வந்தவங்களாம் சுத்திகரிப்பு தொழிலாளியா ரவுடி பயலா?
ம். உங்கள் வீட்டுக்கு வந்தவர்கள் சந்தேகம் தான்.
ஆ அந்த நேற்று உண்மையான சுத்திகரிப்பு தொழிலாளிகள் நேற்று பேசுனதை கேட்டீங்களா?
பேட்டி ஆமாம், கரெக்டாக சவுக்கு.
எங்களுக்காக பேசியிருக்காருன்னு சொன்னாங்களா?
ஆமாம் ஆமாம். அவர் பேசுனதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயம் பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு வெளியில் அப்படின்றாங்க.
ஆ இப்போ நேற்று இந்த இந்த எனக்கு இது இதுதான் நான் உங்கள்கிட்ட எல்லாம் கண்டனம் தெரிவிக்கணும்னு நான் கேட்கவே இல்லை. கண்டனம் தெரிவிக்கும் போது கூட என்னதான் இருந்தாலும் சுத்திகரிப்பு தொழிலாளிகள் இப்படி இழிவாக பேசியிருக்கூடாது.
ம்.
நான் எங்கே இழிவாக பேசினேன்? இப்படிதான் பொது புத்தி நிறுவப்படுகிறது. உங்களுக்கு தெரியுதா?
ம். ம்.
யாரும் போய் அந்த வீடியோவில் என்னதான் பேசியிருக்காருன்னு பார்ப்போம் என்று ஒருவரும் முனைவதில்லை.
ம்.
எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம்.
அந்த அந்த கட்டை மட்டும் தான் கட் பண்ணி வைரல் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அதில் அந்த கான்டெக்ட் கூட தவறான பக்கத்தில் இல்லை அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியும்.
ஆ எனக்கு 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 ரொம்ப வருத்தமான விஷயம் என்னவென்றால், அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் கூட இதற்கு விழுந்து விட்டார்.
ம்.
துப்புரவு தொழிலாளிகளை இழிவாக பேசியது தவறு.
ம்.
ஆனால் அதற்கு இதர் எதிர்வினை அல்ல அப்படின்ட்டு தான் சொல்லித்தானே. எங்க இழிவா பேசுனேன்?
ம்.
ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தானேங்க நான் பதினஞ்சு இருபது வருஷமா பேசிட்டு இருக்கிறேன். நான் எப்படி இழிவா பேசுவேன்? இன்னொன்று, அந்த மொத்த வீடியோவையே பார்த்தீங்கன்னா துப்புரவு தொழிலாளி பேரை சொல்லி திருடாதன்ட்டு தானே நான் அதில் பேசியிருக்கேன்.
ஆமா, ஆமா.
அதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா
அதிலேயே அவங்க பேர்ல நடக்கக்கூடிய ஸ்கேம் தான் இது. இது இவங்கள வந்து நீங்க வந்து வயித்துல அடிக்கிறீங்க அப்படின்றது தான் அதுல வருது.
ஆ அடிக்கிறேன், அதுதான் எனக்கு கோபம்.
ஆமா.
நீ நான் அது அதுலேயே சொல்லியிருப்பேன், இந்த பாலம் கட்டுறதுல துட்டு அடிக்கிறவனை கூட நான் மன்னிச்சிருவேன். ஒரு கட்டடம் கட்டுறது, ஒரு அரசு கட்டடம் கட்டுறாங்க, அதில் துட்டு அடிக்கிறவனை கூட மன்னிச்சிடலாம். துப்புரவு தொழிலாளி பேரை சொல்லி திருடுறானா நீ கேவலத்திலும் கேவலமானவன் தான் அதில் சொல்லியிருப்பேன். ஏன்னா என்னால் தாங்க முடியல. அவனே ஏழையிலும் ஏழை, நாம யாரும் செய்யாத ஒரு தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கான், அவன் பேரை சொல்லி கொள்ளடிக்கிறேன்றது தான் என்னோட கோபம்.
ஆமா.
அது எப்படி துப்புரவு தொழிலாளி இழிவுபடுத்துவதாகும்? நேற்று இந்த கண்டனம் தெரிவிச்சதுல பெரும்பாலானோர் வெளிப்படையாக மனமும் வந்து நிபந்தனையற்ற கண்டனம் தெரிவித்திருந்தார்கள்.
ஆமா. ஆமா, ஆமா.
அதுல சிலர் பாத்தீங்கன்னா மணி என்ன உட்பட இருந்தாலும் துப்புரவு தொழிலாளிகளை இழிவாக பேசியது தவறு. நான் எங்க இழிவா பேசினேன்? நீங்க அதை போய் ஆராயணுமா இல்லையா?
ஆமா. அந்த வீடியோ பார்த்தேன். அதுல அந்த வே ஆஃப் கான்டெக்ஸ்ட் வந்து அவங்களுக்கு அப்படி புரிஞ்சிருக்கப்பட்டிருக்கான்னு தெரியல.
ஆ ஆ இன்னொன்னு, இந்த வாக்கியத்தை எடுத்துக்கங்களேன் கிலோ.
ஆனா அது இழிவா பேசல. ம்.
ஒரு மாசம் முப்பதாயிரம் வரும், குடிச்சிட்டு நீ பாட்டு ஜாலியாக வீட்டில் தூங்க போறது, ஒன்றும் கசக்குதான்னு சொல்றது, இது எப்படி இழிவுபடுத்தலாகும்?
ம்.
எனக்கு சொல்லுங்க, எனக்கு தெரியல.
ம்.
உள்ளபடி சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நியாயமா சொல்லுங்க கிலோரு.
இல்ல அதை தான் சொல்றேன். அந்த வே ஆஃப் கான்டெக்ஸ்டே அப்படி அவங்களுக்கு புரிஞ்சிருக்கான்னு தெரியல. ஆனா அது தவறான முறையில பேசப்பட்டதாக எனக்கும் அது தெரியல.
ம் ஆ எப்படி நீங்க குடிச்சிட்டு ஜாலியா தூங்குறாங்கன்னு சொல்றது எப்படி இழிவுபடுத்துறதாகும்னு தான் நான் கேட்கிறேன். ஏன்னா நாட்டில் யாரும் மது குடிக்கிறது இல்லையா? அரசாங்கம் தானே விற்கிது, இது எப்படி இழிவுபடுத்துறதாகும்? நான் அவங்களோட சிம்பத்தைஸ் பண்றேன். நம்மளாலலாம் அருவருத்து ஒதுங்குற ஒரு வேலையை அவன் செய்யறான், குடிக்காம செய்ய முடியாது.
ம். செய்றாங்க.
நான் சொல்றேன், அந்த மோசமான துர்நாற்றத்தை சகித்து கொள்ளவாவது நீங்கள் மது அருந்த வேண்டும், முடியும்.
இப்பதான் அவங்களால அந்த மலைக்குழியில இறங்க முடியும்.
அதனால நான் தவறே சொல்ல மாட்டேன். இன்னொன்று என்ன, குடிக்கிறது என்ன அவ்வளோ இழிவானதா? அவ்வளோ இழிவானதா இருந்தால் நீங்கள் எதுக்கு மது விற்கிறீங்க? ஆனால் அதை எப்படி திரிக்கிறாங்க தெரியுதா? வீட்டில் மலம் வச்சுனது தவறு தான், இருந்தாலும் savukku shankar இப்படி துப்புரவு தொழிலாளிகள் இழிவாக பேசக்கூடாது. அந்த வீடியோவே அவங்களுக்காகங்க. ஸோ இப்படி ஒரு பொது புத்தியை கட்டமைக்கிறார்கள்.
ம், ம்.
நீங்கள் அந்த நான் இந்த பதினேழு வழக்குகளில் கைது செய்யப்பட்ட அந்த ரெட் பிக்ஸில் பேசின வீடியோவையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் பெண் காவலர்களை நான் தவறாக பேசிருக்க மாட்டேன்.
ம், ம், ம்.
கவனிச்சிங்களா?
ஆமா.
நீங்கள் பார்த்துருப்பீங்க அதை இல்லையா? பெண் காவலர்களை தவறாக பேசினேன் நான், அதிகாரியை பேசினேன் நான், திரு அருண் அவர்களை பற்றி பேசினேன் நான் அதில் இல்லையா?
இல்ல.
அதை எப்படி திரிச்சாங்க ஞாபகம் இருக்கா? இருந்தாலும் பெண் காவலர்களை. ஸோ இது இந்த நரேட்டிவ் பில்டு பண்ணுறதுல இந்த D M K ecosystem very powerful and successful.
இல்ல, இப்ப நீங்க ஃப்ளோல சொல்லக்கூடிய விஷயத்தை அந்த ஒரு வார்த்தையை மட்டுமே பிடிச்சி அது மூலமா ஒரு நரேட்டிவ் செட் பண்ண முயற்சி பண்றாங்களா?
ஆமாம், அப்போது தானே சிறுமைப்படுத்த முடியும்.
ஆ.
நீங்கள் பார்த்தீங்க அந்த துப்புரவு தொழிலாளி எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க பார்த்தீங்களா?
ம்.
உண்மையான துப்புரவு தொழிலாளி சார் எங்களுக்காக பேசியிருக்கார் சார்.
ஆமா.
அவர் அவர் சொல்லி தான் சார் இந்த ஸ்கெத்து தெரியும்.
ஆமா.
தொழில் முனைவோர் ஆக்குறேன்னு எவனோ வாங்கின்னு போயிருக்கான் சார், எங்கால எவனுமே வாங்கலை சார்.
ம்.
அப்புறம் நேற்று என்கிட்ட தொலைபேசியில் பேசினவர் சொன்னார், சார் நாங்கள் கேட்டோம், யோ எங்களுக்கு வண்டி குடியான்னு கேட்டோம், அதெல்லாம் முடிஞ்சிச்சுட்டாங்க, எங்களுக்கு கிடை
ம். நாங்க ஒப்பந்தம் ஒப்பந்தத்துக்காக நான் அப்ளிகேஷன் கேட்டபோது கூட அதெல்லாம் முடிஞ்சிச்சு, முன்னாடியே விண்ணப்பிச்சு இருக்கணும் அப்படின்றது.
இப்போ அது என்னன்னா, ஏன் இவர்களுக்கெல்லாம் கொடுக்கலன்னா, இப்போ இந்த உண்மையான சுத்திகரிப்பு தொழிலாளிக்கு நீங்கள் அந்த வண்டி கிடச்சிச்சுன்னா, நான் ஏன் ஜென்கிரீனுக்கு நான் இந்த ஏன் வண்டி கொடுக்கணும், நானே பார்த்துக்கிறேன் போயன்றுவான்.
ம். ஆமா, ஆமா.
புரியுதா? அவனுக்கு வேலை தெரியும்,
வேலை செஞ்சாலே பார்த்துட்டு போயிட போகிறாங்க.
அவன் அந்த வேலை தானே செய்கிறான்.
ஆமா.
அவனுக்கு அந்த வாகனத்தை எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு தெரியும், எப்படி வேலை செய்யணும்னு தெரியும், இதை எப்படி பயன்படுத்துவது என்பது அவனுக்கு தெரியும்.
ம்.
இப்போ உங்களுக்கு அந்த வண்டி கொடுத்தா உங்களால் பண்ண முடியுமா?
ம். முடியாது.
முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வண்டியை வாங்கி ஜென்கிரீன் கொடுத்துட்டு உட்காந்துருப்பீங்க.
ம்.
இப்படி சொகுசாலிகள் தான் இந்த வாகனத்தை உள்ளபடியே வாங்கியவர்கள்.
ம். இப்போ ட்ராவல்ஸில் ஓனர் வந்து காரெல்லாம் கொடுத்துட்டு மாதம் மாதம் எனக்கு ஒரு வருமானம் வரும் அப்படின்ற மாதிரி அதே கோணத்தில் தான் பண்ணுறாங்க.
எக்ஸாக்ட்லி கிலோர், எக்ஸாக்ட்லி கிலோர்.
ஆ.
ஏன் வந்து இந்த selva perunthagai ஆதரவாளர்கள்லாம் இப்படி துடிக்கிறாங்கன்னா, selva perunthagai என்ன பண்ணுறேன்னா, நீங்கள் என்னோட சப்போர்ட்டர், நம்ம ஒரு கேமராமேன், உங்கள் பேர் என்னங்க? அனீஷ். அனீஷ் என்னோட சப்போர்ட்டர்னு வச்சுங்களேன். தம்பி அனீஷ் சும்மா தானே இருக்க, நீ வா பேரை கொடு, இந்த கையெழுத்து போடு என்று சொன்னதும் அனீஷ்க்கு மாதம் மாதம் இருபதாயிரம் வருது.
ம்.
அவருக்கு என்ன கசக்குதா?
ம்.
எந்த வேலையும் செய்வானா இல்லை. இன்னொன்று, ஆறாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபாய்க்கு தானேங்க தற்காலிக பணியாளர்களாக வேலை செஞ்சுன்னு இருக்கிறாங்க.
ஆமாம்.
எந்த வேலையும் இல்லாமல் சும்மா இருக்கிறவனுக்கு மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் வருமானம் வந்துச்சுன்னா சந்தோஷம் தானே அவருக்கு.
ம்.
ஸோ இது போல் அந்த அந்த வாணிஸ்ரீ விஜயகுமார் என்ற ஒரு பெண்மணி தானே அந்த ஃபேஸ்புக் லைவ்லாம் போட்டுக்கிட்டு தாக்குதல் நடத்தாங்க.
வாணிசெல்வி. அதான் அவங்க தானே ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போயிருக்காங்க.
அவர் ஒரு வண்டி வாங்கியிருக்காரு.
ம். அவங்க பேரில் ஒரு வண்டி.
எஸ். அப்புறம் அங்கே அந்த கார்பரேஷன் ஊழியர், சென்னை மாநகராட்சி ஊ சென்னை மாநகராட்சியில் துப்புர ஒரே வந்ததில் ஒரே ஒருத்தர் தான், ஜெயக்குமார், ஜெயக்குமார் சாரி சென்னை ஜெயக்குமார் அவர் பேர்.
ம். ஜெயக்குமார்னு சொன்னீங்க. ஆ. ம்.
அவருடைய மகள் உமா ஆர் சுமதி, not உமான்னு நினைக்கிறேன், மகள் பேரில் அவர் வண்டி வாங்கியிருக்காரு.
ஓ.
அப்ப அரசு ஊழியர் நீங்க எப்படி வறுமை கோட்டு கீழே வருவீங்க? முறைகேடு இல்லையா?
ம்.
அதான் கோவம். அவரே வர்றாரு, என் பொண்ணு பேரில் வண்டி வாங்கி ஏதோ சம்பாதிச்சுன்னுக்கிறேன். இதுதான் நேற்று வந்தவர்கள் அத்தனை பேரும் கூலிப்படையினர்.
ம். இப்போ இல்லை, இந்த விஷயத்தில் வந்து அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கணும்னு சொல்லி நீங்கள் அன்றைக்கே வந்து போய் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தீங்க. கைது செய்யப்பட்ட ஐந்து நபர்கள் வந்து உடனே பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது தொடர்பாகவும் இன்று ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறீங்க. அதில் வந்து கைது செய்யப்பட்டவர்கள் வந்து பெயிலபிள் கேஸ் போட்டு ரொம்ப ஈஸியாக வெளியில் வர்ற மாதிரியான கேஸ் போட்டு தான் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே வந்து கலாட்டா பண்ணவங்களை யாருமே கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கல, அப்படி விசாரித்தா தானே உண்மை என்னன்னு தெரிய வரும்னு பேசியிருக்கிறீங்க. இந்த விவகாரத்தில் எல்லாமே வந்து காவல்துறையினுடைய உதவியோடு தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுறீங்க.
கிலோர் இன்று CBCID அலுவலகம் சென்ற பிறகு தானே எனக்கு ஒரு வியக்கத்தக்க ஒரு உண்மை தெரிந்தது.
ம்.
மேஜிஸ்ட்ரேட்டை நீங்கள் ப்ளேம் பண்ண முடியாது. ஏன்னா இதில் போட்டிருக்கிற எல்லா செக்ஷனும் பெயிலபிள் செக்ஷன்.
ம் ம் ம்.
அங்கே அங்கே வந்தவர்கள் மீது போட்டிருக்க வேண்டிய வழக்கு கலவரம் செய்தல், வீட்டை உடைத்தல், சட்டவிரோதமாக கூடுதல், கொலை மிரட்டல் விடுத்தல். இது எந்த பிரிவையும் அவங்க இதில் போடலை.
ம்.
வீட்டை உடைச்சது உண்மை தானே?
ஆமாம்.
கலவரம் செய்தது உண்மை தானே? என் தாயை தாக்க முயற்சி செய்தது உண்மை தானே?
ம்.
இதுக்கான பிரிவுகளையே போடலைன்னா அப்புறம் மேஜிஸ்ட்ரேட் ஜாமீனில் தான் விடுவார். வேறு எப்படி விடுவார்?
ம். இதையும் தாண்டி இதற்கான சாட்சிகள் எல்லாம் வீடியோக்களாகவே வெளியில் இருக்கு,
வீடியோக்களாக பதிவாயிருக்கு. நான் இப்போ சொன்ன அஃபென்ஸ் எல்லாமே வீடியோவில் ரெக்கார்டட்.
ம்.
அப்போ இவ்வளோ பலவீனமான செக்ஷனை காவல்துறை போடுதுன்னா, அதுவும் கிரைம் பிரான்ச் சிஐடி, நான் லோக்கல் போலீஸ்னால் கூட சரி எதுவும் தெரியலன்ட்டு சொல்லுவேன்.
ம். ம்.
Crime branch C I D is a specialised investigative agency இல்லைங்களா?
நேற்று வந்து இந்த என்கவுண்டர் சம்மந்தமாக பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தும் போது ஒரு திரு அருண் அவர்கள் ஆணவமாக ஒரு பதில் சொன்னார். நீங்கள் கவனிச்சிருக்கணும்.
ம்.
சார், savukku shankar உங்கள் மீது இந்த மாதிரி குற்றச்சாட்டு சுமத்திருக்காருன்னு ஒரு கேள்வி எழுப்பினோடனே அதுக்கு தான் CBCID அனுப்பிச்சிட்டோம்.
ம்.
நீங்கள் பாருங்கள், நான் அந்த கிளிப் அனுப்புகிறேன். அதுக்கு தான் CBCID அனுப்பிச்சிட்டோம். எவ்வளவு தந்திரமாக வேலை செய்கிறார்கள் பாருங்கள்.
ம்.
நான் இப்போ சொன்னேன், இங்கே இந்த CBCIDக்கு போனேன்னு சொன்னேன்ல, ஏன் சார் இந்த செக்ஷன்லாம் போடலன்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இல்லை அது அன்லாஃபுல் அசம்பிளி வராது, லாஃபுல் அசம்பிளினா சார் எப்படி சார் லாஃபுல் அசம்பிளி வரும்னு கேட்டாங்க.
ம்.
இல்லை போலீஸில் பர்மிஷன் வாங்கியிருக்கோன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஒருத்தன் வீட்டு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணுறது போலீஸ் எப்படியா பர்மிஷன் கொடுக்கும்?
காவல்துறை அனுமதியோட இப்போ வீட்டை உடைக்கிறதுக்கு அனுமதி கொடுப்பாங்களா?
எக்ஸாக்ட்லி. நீங்கள் அந்த கவனிச்சிங்களா, ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அந்த இன்ஸ்பெக்டர் சொல்லுவார், என்ன சும்மா போகிறேன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு எல்லாத்தையும் போய் ஒரு ஒஸ்ட்டு வந்திருக்கிற.
ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன். ம். அவர் கீழ்ப்பாக்கம் இன்ஸ்பெக்டர் தானே அவர்?
கீழ்ப்பாக்கம் இன்ஸ்பெக்டர் பாரதிதாசன்.
ஓ.
அப்புறம் நேற்று இரவு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. அவங்க ஆர்ப்பாட்டம்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே பத்திரமாக ஒரு பாரதிதாசன் இன்ஸ்பெக்டரும் அந்த சப் இன்ஸ்பெக்டர் வைத்தீஸ்வரியும் அவர்களை சாலையோட அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் அழைத்து வரக்கூடிய ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ம். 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 வெற்றிகரமாக நடந்துச்சுன்னு சொல்லி ஒரு தகவல் கொடுத்துட்டு போனார்னு சொல்லி போட்டிருந்தீங்க.
ஓ போட்டிருந்தேன். ஆ, அப்போ எப்படிங்க பர்மிஷன் கொடுப்பீங்க? எப்படி இது லாஃபுல் அசம்பிளி ஆகும்? இப்போது போலீஸ் துணையோடு இது நடந்திருக்கிறது என்பது தெரிகிறதா? எப்படி ஒருத்தருக்கு நீங்கள் அவங்க போலீஸ்க்கு தெரியாமல் நடக்கலன்னு நான் குற்றம் சுமத்திக்கிட்டு இருந்தேன்.
ம்.
இன்றைக்கி இந்த CBCID போட்டிருக்க எஃப்ஐஆர் பார்த்தா உங்களுக்கு தெரியுதா?
ம்.
அதுவும் வந்து இந்த புத்தநேசனோட ஆஃபீஸில் வேலை செய்கிற ரெண்டு பேரை பிடிச்சி நீங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க. அதில் லைவ் வீடியோ போட்டவங்களை நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்களா? லைவ் வீடியோ போட்ட பின்னு தானேங்க முதல்ல அந்த எஃப்ஐஆரில் பே பேரை பார்த்தீங்கன்னா வாணிஷி விஜயகுமார் அண்ட் டுவெண்ட்டி அதர்ஸ்ன்னு இருக்குது.
வாணிஸ்ரீ ஜெயக்குமார். ஆமாம், வாணிஸ்ரீ ஜெயக்குமார் தான். ம். ம்.
வாணிஷி விஜயகுமார் தானே சார் ஃபஸ்ட்டு கைது பண்ணா? அந்த மாதிரி இன்னும்
ஆமாம், ஏ அப்படி க கன்சிடர் பண்ணோம்னா ஏ ஒன் அக்யூஸ்டு அவங்க தான்.
அவங்க தானே. நீங்கள் அவங்க இன்னும் வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னொன்று கைது பண்ணாலும் பிரோஜனம் இல்லை. இது நீங்கள் பெயிலபிள் செக்ஷனில் விட்டிங்கன்னா எப்படி கஸ்டடியில் எடுத்து எப்படி விசாரிப்பீங்க?
ம்.
நான் தொடர்ந்து இதில் வந்து selva perunthagai selva perunthagai தான் இந்த தாக்குதலின் பின்னணியில் உள்ளவர்.
ம்.
சென்னை மாநகர ஆணையர் திரு அருண் அவர்களுக்கு இதில் பங்கு இருக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். இதில் சம்பவத்தில் ஈடுபட்டவங்க யாரையுமே நீங்கள் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கலைன்னா இதோட உண்மையை எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ம்.
இது அரசே சேர்ந்து செய்யும் வன்முறைன்றது உங்களுக்கு இப்போ புரியுதா?
ம்.
அருண் எதுக்கு அவ்வளோ தைரியமாக சொன்னார்? அதான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோமே CBCIDக்கு சொன்னாரா? அப்போது CBCIDக்கு போனால் மட்டும் வழக்கமாக CBCIDன்றது ஒரு ஸ்பெஷலைஸ்டு இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி. அந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சிக்கு எப்போதுமே காலம் காலமாக எல்லா ஆட்சிகளிலும் டிஜிபி அல்லது கூடுதல் டிஜிபி தான் தலைமை வகிப்பார்கள். இப்போது முதல் முறையாக திரு அன்பு என்ற ஐஜி அந்தஸ்திலான அதிகாரியை இந்த CBCIDக்கு இப்போது தலைவராக போட்டிருக்கிறார்கள்.
ம்.
CBCIDயில் ஏடிஜிபி யாருமே இல்லை.
ஓ.
இந்த அன்பு யார் என்று திரு அன்பு ஐபிஎஸ் அவர்களின் வரலாறை நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். திரு அன்பு அவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்பு மதுரை எஸ்பியாக இருக்கிறார். அதோட நீட்சி தான் எங்கள் வீட்டில் நடந்த தாக்குதல் எல்லாம்.
ம். ம்.
காவல்துறை திமுக ஆட்சியில் காவல்துறை எப்படி இருக்கிறது என்பதோட நீட்சி தான் இதெல்லாம். திரு அன்பு அவர்கள் மதுரையில் எஸ்பி. தினகரன் அலுவலகத்தை அழகிரியின் ஆதரவாளர்கள் தாக்க வருகிறார்கள். அந்த சம்பவ இடத்தில் இருந்தவர் திரு அன்பு. அவர் கண் முன்புதான் உள்ளே சென்று கலவரம் நடக்கிறது. மூன்று உயிர்கள் பலியாகின்றன. வழக்கு விசாரணைக்கு வரும்போது அன்பு பிறழ் சாட்சியாக மாறினார். தெரியுமா?
ம்.
பக்கத்தில் இருந்த போலீஸ் ஆஃபீஸரு அன்பு பிறழ் சாட்சியாக மாறினார். அப்போ இந்த விசாரணை எப்படி நடக்கும்? எதுக்கு CBCIDக்கு மாற்றினாங்கன்னு தெரியுதாப்போ? இதுக்கு தான்.
இது வசதியாக டைவர்ட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி.
ஆமாம், கேட்டப்போ நீங்கள் கேள்வி எழுப்பணும்னு இதோ நான் ஒரு அருண் சொன்னார்ல, அதான் CBCIDக்கு மாற்றிட்டான்.
ம். ஆமாம்.
இப்போ CBCIDக்கு மாத்திரம் இன்னும் இந்த வழக்கு துரிதமாக இன்னும் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கலாம் அல்லது உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வையில் தானே கொடுக்கப்பட்டதை புரிஞ்சுக்க முடியும்.
அப்படித்தான் பெரும்பாலானோர் புரிந்து கொண்டார்கள்.
ம்.
CBCID போட்டிருக்க இது இந்த எஃப்ஐஆர் CBCID போட்டது, சிட்டி போலீஸ் போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணல, CBCID போட்ட எஃப்ஐஆர் போட்டிருக்கிற செக்ஷனை பார்த்தா தெரியலையா?
ம். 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 ம்.
பெயிலபிள் செக்ஷனில் போட்டு போய் ரிமாண்டுக்கு கூட்டு போனீங்கன்னா மேஜிஸ்ட்ரேட் என்ன சொல்லுவார்?
ம்.
பெயிலில் தான் அனுப்புவார். நான் தான் சொல்கிறேனே, கதை உடச்சிருக்கீங்க, ஹவுஸ் பிரேக்கிங் வருது, கலவரம் செஞ்சுருக்கீங்க, கலவர செக்ஷன் போடணும், ஒன் ஃபார்ட்டி ஒன் நினைக்கிறேன் புது செக்ஷனில், unlawful assembly, rioting, house breaking, T N P P D L act, சொத்துக்களை சேதம் விளைவித்தல், இது எதுவுமே பண்ணாமல் நீங்கள் எதை வச்சு எஃப்ஐஆர் போடுறீங்க இந்த செக்ஷனில்?
ம். ஆமாம். சேதம் விளைவிக்கிறது.
அப்போ CBCID விசாரணைக்கு இவர்கள் அனுப்புவதே வசதியாக இதை மூடி மறைப்பதற்கு தான்.
ம். இப்போது இவ்வளோ விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, இத்தனை விவகாரங்கள்ல எல்லாமே வீடியோக்களாகவும் செய்திகளில் பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. நீங்கள் பேட்டி கொடுத்ததெல்லாம் நேஷனல் மீடியா முதற்கொண்டுலாம் கவர் ஆனிச்சு. ஆனால் இந்த விவகாரத்தை எல்லாம் வந்து முதல்வருக்கு வந்து தெரிஞ்சிச்சா? அவருடைய கவனத்தை பெற்று தான் இதெல்லாம் நடக்குதா, இல்லை அவருடைய கவனத்துக்கே போகலையா?
முதல்வருடைய கவனத்துக்கு எப்போது ஒரு விஷயம் போகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அண்ணாமலை அறிக்கை விட்டாலோ சீமான் அறிக்கை விட்டாலோ வேறு யார் ஒரு விஷயத்தை கையில் எடுத்து கட்டித்தாலோ அதை முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்ல மாட்டார்கள்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விட்டால் மட்டும்தான் அதை முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்வார்கள்.
ம்.
ஏன்னா பிரின்சிபல் ஆப்போசிஷன் பார்ட்டி தெரியணுன்ட்டு. நாம் முதல்வரின் கவனத்திற்கு ஒரு விஷயத்தை கொண்டு செல்லவில்லை என்றால் முதல்வரின் கவனத்திற்கு அது எப்போதுமே போகாது என்பது முதல்வரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த அறுவர் குழுவுக்கு நன்றாக தெரியும்.
ம்.
தினேஷ் மட்டும்தான் முதல்வரின் கண்களும் காதுகளும். முதல்வர் நியூஸ் பேப்பர் படிக்கணும், நியூஸ் பேப்பரை ஷூட்டிங்காக தான் படிப்பார் அவர்.
ஆ.
இந்த பட்ஜெட்டுக்கு பிறகு ஒரு வீடியோ போட்டார், பார்த்துருப்பீங்க.
ம். ம்.
நியூஸ் பேப்பர் பாருங்கள், ஆங்கில நாளேடுகளே வெளியிட்டிருக்கிறதே அப்படின்னு எடுத்து காட்டுவார்.
ஆமாம். ம். ம்.
அந்த ஷூட்டிங்காக மட்டும்தான் நியூஸ் பேப்பர் அவர் பார்ப்பார். நீங்கள் நான் மிகைப்படுத்தி சொல்கிறேன்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் நியூஸ் பேப்பர் படித்தாருன்னா நாட்டில் நடக்கிற எவ்வளோ பல விஷயங்களை அவர் தெரிந்து கொள்ளலாம்.
ம். தெரிஞ்சிடும்.
நீங்கள் தினமலர் படித்தா போதும். அப்படி அதை படித்து எத்தனை விஷயங்களை அவர் சரி செய்திருக்கிறார். நேற்று இஷ்யூ ஜூனியருடன் படித்தாருன்னா இந்நேரம் நாலு பேரை பந்தாடி இருக்கணும், கரெக்டாக?
ம். ம்.
ஒரு மாத கொலைப்பட்டியல போட்டிருக்காங்க.
ஆமாம்.
அப்போ அதை படித்தாருன்னா என் ஆட்சிக்கு இப்படி அவப்பெயரை ஏற்படுத்தி தரீங்களேன்னு ஒரு நாலு பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும், கரெக்டுங்களா?
ம்.
அப்போது எதுவுமே அவருக்கு தெரியவில்லை என்பது தானே. ஸோ இந்த விவகாரமும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிக்கை விட்டு இதை கண்டித்தவுடன் நிச்சயமாக முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கும்.
ம். ம்.
என்ன பண்ணீங்க சார்? எஃப்ஐஆர் போட்டாச்சு, CBCIDக்கு அனுப்பிச்சிட்டோம், ஓகே அப்படின்னு அதோடு அவர் சென்று விடுவார்.
ம்.
இவ்வளவு பலவீனமான ச செக்ஷன்களை போட்டிருக்கிறார்கள், கைது செய்யப்பட்டவர்கள் இரவே ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் முதல்வருக்கு தெரியாது.
ம்.
ஏன் முதல்வருக்கு தெரியாது என்று நான் இவ்வளவு உறுதியாக சொல்கிறேன் என்றால், முதல்வர் தன்னை அகில இந்திய தலைவராக நிறுவுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் இல்லையா?
ம். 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 சமீபத்தில் எல்லா மாநில முதல்வர்கள் தலைவர்கள் எல்லாம் அழைச்சி இந்த டீலிமிட்டேஷன் டீலிமிட்டேஷன் சம்மந்தமாக பேசியிருந்தாங்க.
அவரு தன்னை ஒரு நேஷனல் தன்னோட ஆமாம் தன்னோட லெகசியை நிறுவனம்னு பார்க்குறாரு அவர்.
ம். ம்.
ஸ்டாலினோட ஆட்சி காலம் என்ன என்பதை வரலாற்றில் பதிவு செய்வதற்கான முயற்சிகளில் திரு முதல்வர் அவர்கள் ஈடுபடுகிறார்.
ம். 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 ம்.
அப்போ இப்படிப்பட்ட சூழலில் ஒரு வீட்டில் வந்து மலத்தை அள்ளி வீசி அது அகில இந்திய அளவில் செய்தியாகிறது. தேசிய ஊடகங்கள் இதை விவாத பொருளாக்கிவிட்டன.
ம்.
இப்போது யார் முதல்வராக இருந்தாலும் அவர்கள் பிறப்பிக்கும் முதல் உத்தரவு என்ன?
ம்.
சம்பந்தப்பட்ட அத்தனை பேரும் ஜெயிலில் இருக்கணும்.
ம்.
நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. இதைத்தானே ஒரு சிஎம் சொல்லுவார்
ஆமாம்.
இல்லைங்களா? சிஎம்மோட நாலேஜுக்கு போன பிறகும் டம்மியான செக்ஷனில் எஃப்ஐஆர் போட்டு அவங்களெல்லாம் பெயில விட்றாங்கன்னா முதல்வருக்கு தெரியுன்றது தெரிஞ்சால் இதை செய்வாங்களா சொல்லுங்கள்?
ம். இல்லை, அதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். ம்.
யோசிச்சு பாருங்கள்.
ம்.
முதல்வர் வந்து இந்த நியூஸை முதல்வரோட ஆங்கிள்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸை புதைக்கணும், தோண்டி
ஆமாம், புதைக்கணும். பெரிய அளவில் இஷ்யூ ஆக்கிடக்கூடாதுங்கிறத ரொம்ப கான்சியஸாக இருக்கணும்.
வெளியே வரவே கூடாது.
ம்.
நீங்கள் கரெக்டாக ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க. அந்த இருபத்தி நாலாம் தேதி சம்பவம் நடக்குது, இருபத்தி நாலு சம்பவம் நடக்குது.
ம்.
நீங்கள் இருபத்தி நாலு அன்று இரவே இதை முடித்திருக்க வேண்டும். இருபத்தி நாலு அன்று இரவு முடிச்சிருந்தீங்கன்னா இன்றைக்கி ஏங்க நான் CBCID ஆஃபீஸ்க்கு போகிறேன்?
ம். ம்.
இந்த நியூஸ் வளருது தெரியுதா?
ம். ம். ஒவ்வொரு நாளும் டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு.
டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ நான் போய் நான் இப்போ இப்போ நான் உங்கள்கிட்ட விரிவாக இதை சொல்கிறேன்.
ம்.
எல்லாமே பெயிலபிள் செக்ஷனாக போட்டிருக்காங்க, குற்றவாளிகளை காப்பாற்றுறாங்க, உண்மையான அக்யூஸ்டை இங்கே பிடிக்கவே இல்லைன்றதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இல்லைங்களா?
ம். ம்.
இதை முதல்வர் விரும்புவார்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? இந்த நியூஸ் பெஸ்ட்டு ஃபெஸ்டர் ஆகிட்டே இருக்கிறது முதல்வர் விரும்புவாரா?
நிச்சயமாக அது அவருடைய ஆட்சிக்கு தானே களங்கத்தை ஏற்படுத்தும்.
எக்ஸாக்ட்லி.
ஆ.
தேசிய அளவில் என்னையா மும்பையில் குணால் கம்ராவோட அரங்கத்தை அடித்து போட்டவனை கூட அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சிவசேனாக்காரங்கள.
ம்.
இது ஒரு ஒருத்தன் வீட்டில் போய் மலத்தை எடுத்து வீசியிருக்காங்க, அதுக்கு போய் நைட்டோட நைட்டாக பெயில விட்றாங்க. என்னையா கவர்மெண்ட் இதுன்னு பேசுவாங்களா பேச மாட்டாங்களா?
ம். ஆமாம்.
இதை ஒரு முதல்வர் தெரிஞ்சால் முதல்வர் எப்படி அனுமதிப்பார்?
ம்.
அப்போ அதிகாரிகளுக்கு எந்த அளவுக்கு துணிச்சல் வந்துருச்சுன்றது தெரியுதா?
ரொம்ப ஃப்ரீ ஹேண்டடாக விட்டாரோ அதிகாரிகளுக்கு?
தெரியாதவருக்கு உங்களுக்கு புரியல.
ஆ.
அதிகாரிகள் ஃப்ரீ ஹேண்டை எடுத்துக்கிட்டாங்க,
ம்.
அவருக்கு தெரிஞ்சாதானேங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி இப்படி ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் இரவு இரவு கைது செய்யப்பட்ட ஒரு சில மணி நேரத்தில் ஜாமீனில் செல்வதை முதல்வர் விரும்புவார் நீங்கள் நினைக்கிறீங்க?
அது நிச்சயமாக எவ்வளோ பெரிய கான்சியஸை எவ்வளோ பெரிய கான்ட்ரவர்ஷியல் கிரியேட் பண்ணுங்கிறது அவருக்கே தெரியும்.
ஆ தெரியும்.
ம்.
இப்போ ஆல் இண்டியா லெவலில் இதையும் எடுப்பாங்கல்ல, நைட்டோட ஒரு மூணு மணி நேரத்தில் பெயிலில் விட்டாங்கிறத எடுப்பாங்களே, இது முதல்வர் விரும்புவாரா?
ஆமாம். ம்.
அப்போ முதல்வருக்கு இது தெரியாதுன்ற தைரியத்தில் தானே அதிகாரிகள் இதை செய்கிறாங்க.
ம். ம்.
அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தமிழகத்துக்கு எவ்வளோ ஆபத்து.
ம்.
எந்த தப்பு ஒரு ஆட்சியில் நடந்தாலும் முதல்வர் செய்யணுங்க அந்த தப்பை, மற்றவங்க செய்யக்கூடாது.
ம்.
ஏனென்றால் ஆட்சிக்கு நற்பெயர் வந்தாலும் கெட்ட பெயர் வந்தாலும் அதை சுமக்க போவது முதல்வர் அவர்கள் தான். அப்போ முதல்வருக்கே தெரியாமல் இந்த மாதிரி நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா அது எப்படிப்பட்ட ஆட்சி என்பதை யோசித்து பாருங்க.
ம்.
கீழே ஒரு நாலு வருஷமாக நான் ட்ரை பண்ணிட்டேன், எதையாவது முதல்வரோட நாலேஜுக்கு கொண்டு போகணுன்ட்டு நாலு வருஷமாக பல முறை ட்ரை பண்ணிட்டேன். பிறகுதான் நான் தெரிந்து கொண்டேன், உதயநிதி நினைத்தால் கூட முதல்வரிடம் ஒரு விஷயத்தை கொண்டு செல்ல முடியாது.
ம்.
இந்த அறுவர் குழுவை தாண்டி யாரும் எதுவுமே செய்ய முடியாது. அந்த தைரியத்தில் தான் இந்த விஷயத்தை இவர்கள் இப்படி கையாண்டு கொண்டிருக்கிறார்.
ம். நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய சேனலுக்கு நேர்காணல் மிக்க நன்றி.
நன்றி.